வச்சிருவாங்க. ஹலோ மேடம்,
மாடு மேல பெரிய தாவரம்.
வசதியா இருந்தா போலாமா?
வாயே வாங்கல.
ஹலோ மேடம், what ஒசூர்ல நீ?
என்னங்க அப்படின்னு எனக்கு புரியலையே.
ஏ what is your name?
புரியலங்க.
Yes குச்சிமி, எண்ணெய் ஊத்தணும்.
எச்சியா துப்பணும். எதுல
ஊத்துற உங்களுக்கு தான் தெரியும். எச்ச துப்பணுமா எண்ணெய் ஊத்தணுமான்னு. என்ன மேடம் இவ்வளவு அழகா இருக்கிறீங்க, உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா?
என்னையா சொல்ற? ஆமா, மழைக்கு கூட பள்ளிக்கூட பக்கமே ஒதுங்குனதே கிடைக்காதே.
ஆனா நான் அப்படி கிடையாது.
என்ன சொல்ற?
இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன்.
அப்படியா?
உன்னை எது எதுல வாய வைப்புன்னு எனக்கே தெரியாது.
எனக்கு தான் தெரியல.
உங்களை பத்தி கேள்விப்பட்டேனே, சின்ன வயசுல உங்களை இங்கிலீஷ் மீடியம் சேர்த்தாங்களாமே, ஏபிசிடி கூட தெரியாதாமே
என்ன கேள்விப்பட்டீங்க? ஆமா, சத்தியமா எந்த எழுத்துன்னு தெரியாதுங்க.
இங்கிலீஷ். உங்களை முட்டி போட வச்சாங்களாமே,
உங்களுக்கு எப்படி தெரியும்?
கேள்விப்பட்டேன் மேடம்.
அப்படியா?
அப்போ போட்ட முட்டி இன்னும் முட்டி போடுறீங்களாமே.
கிடையாது, கிடையவே கிடையாது.
அம்மா பேரை எடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கீங்க மேடம். இவ்வளவு அழகா இருக்கீங்க. உங்க பேர் என்ன?
இது கேட்டுங்க. அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து 3 வாட்டி வரணும்.
வந்து வந்து எத்தனை வாட்டி வரும்? ஐயோ உடம்பு டயர்டா போயிடும்.
ஏங்க
3 வாட்டி வந்து வந்து சொன்னீங்கன்னா உங்க வாய் வலிக்காதுங்களா?
சொன்னா
வாயாச்சு
அப்படியா? இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் மிஸ் this
பையதா என்னங்க பூனை காசுல யாருன்னா தடவிட்டாங்களா?
miss this
ஏய் நான் எதிர்பார்த்துங்கிறேன்.
மனோரஞ்சிதம்.
மனோரஞ்சிதா.
ஆமாங்க.
ஹலோ ஸ்வீட் பியூட்டிஃபுல் wonderful.
அப்படியா? ஆஹா, don't touch me.
நாங்க கூட தான்.
இருந்தாலும் என்னுடைய பேர் கேட்டீங்க. Your name
என்னங்க மென்டல் மாதிரி சிரிக்கிறீங்க? உங்க பேர் என்ன?
Manoranjitham.
My name is Osama பில்லேடு.
புரியலையே.
உசாமா பில்லேடு தெரியாதா?
வாய்ப்பில்லை ராஜா, 8 வருஷம் ஆச்சு.
கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா, தெரியல,
தெரியுங்க
தெரிஞ்சா சரிதான்.
மேடம்.
இருந்தாலும் ஆமா,
இவ்வளோ அழகா பேசுறீங்க, வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றீங்க?
சிக்கன் சாப்பிட்றேன்.
நாங்களும் அதே தான் சாப்பிட்றோம்.
சரிங்க. இருந்தாலும் யார் நீங்க எதற்காக?
உங்களுக்கு ரொம்ப ஜாம் ஐட்டம்னா ரொம்ப பிடிக்குமாமே?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
போங்க மேடம், கேள்விப்பட்டவங்களை பத்தி.
அப்படியா?
மேடம் சிரிச்சு நடிப்பீங்க மேடம்.
இருந்தாலும் யார் நீங்க எதற்காக வந்திருக்கிறீங்க?
எங்கிருந்து வர தெரியுமா?
தெரியாதே.
அமெரிக்கா டோரா பூரா மலையிலிருந்து வருகிறேன்.
என்னது அமெரிக்காவா?
சும்மா வேண்டாம் மேடம்.
என்னங்க எனது 1050.
1050 ரூபாய் போறேன் மேடம். உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா
இருக்குன்னா
நீங்க வாழ போற
வாழ போற இடம்,
வாழ போற
வாழ போற இடம் சொல்லுங்க பாப்போம்.
அது மட்டும்தான் வர மாட்டேன்.
ஏன் தமிழ் வராதா?
நாக்கு தள்ளுது.
தமிழே தகராதா? என்ன பழ
வாழ போற இடம்
கரெக்டா சொல்லிட்டீங்க.
சிறப்பா இருக்குங்க.
அப்படியா? இருந்தாலும் எதற்காக வந்திருக்கிறீங்க?
சும்மா வரல மேடம். 1050 ரூபாய் பணம் எதற்காக?
எதற்காக?
கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
நானும் ஊருக்கு புதுசு, யார் யாரையே கேட்டு எல்லாம் தூக்க கண்ணுல உதவிங்கிறாங்க.
புதுசு கேட்டுங்க, தெரியல
இவ்வளவு அழகா இருக்கீங்க மேடம். கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குது?
எனக்கு நன்னா தெரியுமே.
நல்லா தெரியுமா?
ஆமா, ஆக்சுவலி அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க.
எங்க இருக்குது மேடம்? புரியல மேடம்.
என்னமா புரியல? யோ, கரண்ட் ஆபீஸே இதுதான்.
ஓ my God, current ஆபீஸே இதுதானா?
ஆமாங்க,
நான் கரண்ட் பில்லு இங்கத்தான் நான் கட்டணும்.
ஆமா ஆமா ஆமா.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குது. கவுண்டர் உள்ள கைய உள்ள கை மாட்டாது.
அது ஓப்பன்ல இருக்கு.
ஓப்பன்லேவா? நீ முக்காதா?
சோப்பாயில் போட்டு தொடச்சிருவோம்.
மிஷின் கெட்டு போவாங்களா?
ஐயோ, டெட்டாயிலே போடுறோம். ஆமாங்க.
ஐயோ, ஏங்க எத்தனை பேர் ஆக்குகிறேன் நான்.
இருந்தாலும்
இது கரண்ட் ஆபீஸ் தானே?
அதுல என்ன சந்தேகம்?
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா?
இன்னும் 5 நிமிஷம் இருக்கு.
ஐயோ, கவுண்டர் சாவி எப்படி இருக்குது?
ஆமா, தெரியாதா? பச்சிய குட்டியா பச்சுன்னு தெரியும்.
நான் பழைய போய்க்குவாங்க பட்டு பஸ் காலேஜ் மெட்ராஸ்ல அடுத்ததும் சூட்டை தள்ளு.
அதை சொல்லு, நல்லா இருக்கு. ஆமா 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 ஆமா. ஏய், என்னங்க?
கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆமா, இன்னும் 5 நிமிஷம் இருக்கு.
கவுண்டர் ஓப்பன் ஆச்சுங்களா? நான் போய் கியூல நிக்கிறேன்.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல கஸ்டமரே நீங்க தாங்க.
கஸ்டமரா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு?
வாங்க வாயா வாயா வாங்க, உட்காரு.
இல்ல, எனக்கு சந்தேகமா இல்ல மேடம். மேடம், எந்த ஆபீஸ்லடா உக்காந்து 1050? மேடம், கரண்ட் ஆபீஸ்ல காலை கூட அழிச்சிங்க.
ஆமாங்க,
காலை மட்டும்தான் வாங்குவீங்களா?
கையோட சேர்த்து அமுக்கு பண்ணி என்னால வெகு தூரம் இருக்கீங்க. பால் சாப்பிட்டீங்களா? பழம் சாப்பிட்டீங்களா? தேன் சாப்பிட்டீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போர்ன்விட்டா இல்ல நம்ம என்ன சாப்பிடுறீங்களா?
மறாண்டாவா? நீங்க கேட்கறதுல நான் மறந்து போய்க்கிறேன் மேடம்.
என்னையா சொல்றேன்?
கரண்ட் ஆபீஸ்ல மிராண்டா கூடவா கொடுக்குறாங்க?
ஆமா.
ஐயோ, 1050 உஷா.
அப்படியா? இருந்தாலும் சந்தேகம் சொல்லுங்க. சந்தேகம்
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க,
ஆபீஸ்ல இருப்பாங்க.
நீங்க பொம்பளையா இருக்கீங்க.
ஆமா,
எப்படிங்க மட மடன்னு
கம்பை எப்படி கேக்குறீங்க? நீங்க பாருங்களேன்,
பாவாடை சிக்காதான்
இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆண்கள் தான் ஏமலை ஏறுவாங்க.
கம்பம் தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ் இருந்தாலும் நானே கம்பை ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு மட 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 நான் ரெண்டு
பேண்ட் கீஞ்சு போச்சுன்னா எங்களுக்கு தான் ஷாக் அடிச்சா மாதிரி இருக்கும்.
சரி வாய மூடு. என்ன சாப்பிடுறேன்?
என்னங்க இன்னைக்கு சாப்பிட்டு வாய் கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜையா?
இன்னைக்கு ஆயுத பூஜை கரண்ட் ஆபீஸ்ல என்ன? ஆமாங்க.
சாமானா கழுவிட்டீங்களா?
ஆ அடிச்சாச்சு.
ஓட்டை அடிச்சிட்டீங்க, மாங்கொத்து சந்தனம் தேய்ச்சிட்டாங்க, பூஜை போட்டீங்க.
இப்பதான் சொருவனாரு ஒத்தே வச்சுட்டுமே. இதுக்கப்புறம் தாங்க போடணும்.
மேடம் நான் ஒன்னா மணி ஆட்டத்தா
இல்ல பூஜை பண்றவங்களுக்கு மணி ஆட்ட தெரியாதா? டென்ஷன் அவ்வளவு பின்ன.
ஆவாதா பின்ன உனக்கு டென்ஷன்.
என்ன வேணும்? என்ன வேணும்?
கடவுளே மேடம்,
இதுதான் சொம்பு.
உன் சொம்பு நான் ரொம்ப அடி வைக்குது.
யோ கண்ணு தெரியல உனக்கு, புது சொம்பியா?
சொம்பு உள்ள இருக்குது.
மோரு.
எதை மோரம்
வாய மூடு. குடிக்கிறதுக்கு மோரு குடிங்க.
மேடம்? டைம் வேற ஆகி போச்சு. என் பொண்டாட்டி வேற ஏரி வேலைக்கு போயிட்டு ஏடிஎம் கார்டு இருந்து 1050 ரூபாய் எடுத்து கொடுத்தான். சீக்கிரமா கரண்ட் பில்லு கட்டிட்டு வாடா பாட்டி நிற்கிறான். சின்ன மேலேயே வேற தொடப்பு கட்டை போட்டு வச்சுக்கிறான். பணத்தை கட்டினா பில்லு வாங்கணும். 1050 உஷா. ஆஹா, ஐயோ மோர் நான் தொண்டை வரைக்கும் ஏறிட்டேன். மேடம் மேடம், என்ன மோர் சாப்பிட்ட உடனே உடம்புலாம் தூக்குற மாதிரி.
என்னங்க அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். கவுண்டர் ஓபன் ஆக போகுதுங்க.
அம்மாடே 1050 உஷா.
கவுண்டர் ஓபன் ஆக போகுது.
மடமடன்னு ஓப்பன் பண்ணுங்க.
ஒரு பாட்டு படம் சிறப்பு சரியா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கூடவா பாடுறாங்க?
ஆமாய்யா.
நல்லா பாட்டா பாடு.
அப்படியா?
உம்மால
என்னங்க குடிமகனே, குடிமகனே,
நான் கொடுக்கட்டுமா?
உனக்கு
உம்மால 1050.
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
உம்மால 1000.
குடிமகனே, பெருகுடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
உம்மால 1050.
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
அதேதான் அதேதான்.
என்னது கேட்டேன்?
எது வரை தோக்குதோ அது வரை தோக்கட்டும்.
குடிமகனே, பெருங்குடிமகனே,
அம்மாட 1050.
நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
அம்மாட என்ன கரண்ட் ஆஃபீஸில் ஓவர் வோல்டேஜா? மிஷின் நம்மளை வாரி அடிக்குது. நம்மள நெய்வேலி செய்தி கணேசனா. ஐயோ, 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தோம். சின்ன மேடையே வேற தொடப்பு கட்டை போட்டு வச்சு. அம்மா, என் பேண்ட் ஏதா?